Karur கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக தற்பொழுது தவெகவின் மீது பல்வேறு வழக்குகளும் பதியப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தவெகவின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் துணை பொதுச் செயலாளர் சிடி நிர்மல்குமார் உள்ளிட்டோர் தற்பொழுது இந்த வழக்கில் அக்யூஸ்டாக சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அவர்கள் முன்ஜாமீன் கோரி மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் மனு தாக்கல் செய்திருந்த நிலையில் தற்பொழுது நீதிபதி அந்த வழக்கினை தற்பொழுது தள்ளுபடி செய்திருக்கிறார். இந்த நிலையில் தற்பொழுது அவர்கள் உச்சநீதிமன்றத்தை நாடக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அதே போன்று இந்த வழக்கில் சிபிஐ விசாரணை கோரி அந்த மனுவும் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் காங்கிரஸ் தரப்பை நாடுவதற்கு தற்பொழுது தவெக திட்டமிட்டிருக்கிறது. இது ஒருபுறம் இருக்க, காங்கிரஸ் தற்பொழுது திமுக கூட்டணியில் அங்கம் வகித்து வரக்கூடிய சூழலில் ராகுல் காந்தி அவர்கள் அன்றே பார்த்தோம்னால் விஜய் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். ஒரு கூட்டணியில் இருந்து கொண்டே மற்றொரு தலைவருடன் பேச்சு நடத்தியது சர்ச்சையாகி இருந்த நிலையில் ராகுல் காந்தி அவர்கள் தனிப்பட்ட நட்பின் காரணமாகத்தான் விஜய் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார் என்று காங்கிரஸ் கட்சி தானது விளக்கம் அளித்திருக்கிறது. அதே போன்று முதல்வர் அவர்களிடம் சொல்லிவிட்டு தான் பார்த்தோமெனால் ராகுல் காந்தி அவர்கள் விஜயிடம் பேசியதாக சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக இன்று காங்கிரஸ் கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் விளக்கம் அளித்திருக்கிறார். அதே போன்று ஆதவ் அர்ஜுனா அவர்களும் டெல்லி சென்று காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்களை தற்பொழுது சந்தித்து வருகிறார். எப்படியாவது இந்த வழக்கிலிருந்து விடுதலையாக வேண்டும் என்று தொடர்ந்து அவர் பிரயத்தனப்படுத்திக் கொண்டிருக்கிறார். ஆதவ் அர்ஜுனா மீதும் வழக்கானது பாய்ந்திருக்கிறது. இந்த நிலையில் எந்த நேரத்திலும் கைதாகலாம் என்பதனால் தற்பொழுது தவெகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் அனைவரும் தலைமறைவாகி இருக்கிறார்கள். ஆதவ் அர்ஜுனா டெல்லியில் முகாமிட்டு இருக்கிறார். காங்கிரஸ் கட்சி எப்படி நேரடியாக தவெகவுடன் இணக்கமாக செல்கிறதா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கக்கூடிய சூழலில் அப்படியெல்லாம் எந்த ஒரு சூழலும் எழவில்லை. தற்பொழுது வரை திமுகவுடன் தான் காங்கிரஸ் கட்சி கூட்டணியில் அங்கம் வகிக்கிறது. தனிப்பட்ட நட்பின் காரணமாக மட்டுமே அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியதாக செல்வ பெருந்தகை அவர்கள் தற்பொழுது விளக்கம் அளித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விவகாரத்தை தற்பொழுது தவெக பார்த்தோமேலால் உன்னிப்பாக கவனித்து வருகிறது. அதே போன்று வரக்கூடிய தேர்தலில் எப்படியெல்லாம் கூட்டணி அமைக்க வேண்டும், தனித்து நின்றால் சாதகமா உள்ளிட்ட பல்வேறு கோணங்களிலும் தற்பொழுது விஜய் அவர்கள் ஆலோசனை நடத்தி வருகிறார். அடுத்த கட்டமாக பார்த்தோமேனால் ஒருவேளை அடுத்த கட்டமாக என்ன முடிவெடுக்க வேண்டும் என்பது குறித்தும் தற்பொழுது அவர் தீவிர ஆலோசனையில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. திமுக இந்த விவகாரங்களை அனைத்தையும் தற்பொழுது வரை உன்னிப்பாக கவனித்து வருகிறது. திமுகவை பொறுத்தவரை அவர்களுடைய கூட்டணி நிலையானதாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. காங்கிரஸ் உள்ளிட்ட கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட கட்சிகளுடன் அவர்கள் கூட்டணியில் அங்கம் வகித்து வரக்கூடிய சூழலில் தற்பொழுது வரை எந்த ஒரு சலசலப்பும் எழவில்லை. இதே கூட்டணி தான் வரக்கூடிய தேர்தலை சந்திக்கும் எனவும் திமுக தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது.